நம்மள பல பேருக்கு சொந்தமாக தொழில் செய்யணும், நாம் தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அதுக்கு முதல்ல தடையாக இருக்கிறது பணம் தான். அப்படியே பணம் நம்மக்கிட்ட இருந்தாலும் அடுத்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறது, எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான். நம்மளுடைய கைகளில் வச்சிருக்கிற குறைஞ்ச பணத்தை வச்சு தொழில் செய்ய நினைக்கலாம். ஆனால் அது என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுல நமக்கு தெளிவுகள் இருக்காது. ஆனால் அந்த வகையில் குறைந்த முதலீட்டில் என்ன தொழில்கள் செய்யலாம், எது லாபகரமாக இருக்கும், நமக்கு எது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. குறைந்த முதலீட்டில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஐந்து வழிகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய திறமையை நீங்கள் பணமாக்கலாம். உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒரு குறிப்பிடத்தக்க திறமையை நீங்கள் தொழிலாக செய்யலாம். உதாரணத்துக்கு நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா டியூஷன் எடுக்கலாம். அல்லது உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா வாய்ஸ் கொடுக்கறது, கட்டுரைகள் எழுதி கொடுக்கறது, இந்த மாதிரி வகையில் வருமானம் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடியது ஒரு ஸ்மார்ட் ஃபோனும் இணைய வசதியோடு இருந்தாலே போதுமானது. வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கலாம். உங்களுடைய வீட்டில் உங்களது பயன்பாட்டிற்கு போக மிச்சம் இருக்க அறைகள் அல்லது வீடுகளுக்கு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கலாம். இதன் மூலமாக உங்களால் ஒரு கணிசமான லாபத்தை பெற முடியும். இதுக்காக நீங்கள் தனியாக செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. கூடுதலாக உங்களுடைய வீட்டில் இருக்கும் அறைகளை வாடகைக்கு விடுவதன் மூலமாக சம்பாதிக்க முடியும். டிவிடெண்ட் கொடுக்கும் பங்குகளை பற்றி பார்க்கலாம். குறைஞ்ச முதலீடாக இருந்தாலும் டிவிடெண்ட் கொடுக்கும் பங்குகளில் முதலீடு செய்கிறது மூலமாக கூடுதல் வருமானம் நாம் பார்க்க முடியும். டிவிடெண்ட் அப்படிங்கிறது நிறுவனங்கள் லாபத்தில் முதலீட்டாளர்களுக்கு வருமானத்தை பகிர்ந்து அளிக்கிற வருமானம். குறைந்த ஆபத்துள்ள வழியை தேடும் முதலீட்டாளர்களுக்கு இது நல்ல வாய்ப்பாக இருக்கும். பங்கு சந்தையில் உள்ள எந்த உத்தரவாதமும் இல்லை அப்படின்னாலும் டிவிடெண்ட் பங்குகள் நிலையான வருமானத்தை வழங்க முடியும். இது காலப்போக்கில் அதிக பணம் சம்பாதிக்க உங்களுக்கு உதவி செய்யும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆன்லைன் சர்வே. ஆன்லைனில் கட்டண சர்வே சேவைன்னு நீங்கள் செய்கிறது மூலமாக வருமானம் பார்க்கலாம். இங்கே ஆன்லைனில் பலவிதமான சேவைகள் இருக்குது. அதில் சரியான ஒன்றை சூஸ் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். பெரும்பாலும் இது போன்ற சேவைகள் மூலமாக குறைந்த அளவில் வருமானம் பார்க்க முடியும். இது குறைந்த செலவில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கூடுதல் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு எளிமையான வழியாக இருக்கும். அடுத்ததாக சமூக ஊடகங்கள் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் சமூக ஊடகங்களில் அதிகமான பின்தொடர்பவர்களை வச்சிருக்கீங்க அப்படின்னா பிராண்டுகளோடு சேர்ந்து விளம்பரப்படுத்தலாம். இதன் மூலமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். இருந்தாலும் இது அதிக அளவில் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ஃப்ரீலான்சிங் சேவை அப்படின்னு சொல்லலாம். இதில் web designing, online data entry, personal trainer, விளையாட்டு சொல்லிக் கொடுக்கறது, ஸ்போக்கன் இங்கிலீஷ், மர வேலைப்பாடுகள் தெரிஞ்சிருந்தால் பண்ணலாம், நூல் embroidery, animation designing, video editing பண்ணுறது, வீடியோகிராஃபர், ஃபோட்டோகிராஃபர், சின்ன அளவிலான பொட்டிக், சிறிய அளவிலான உணவகங்கள், இங்கிலீஷ் அப்புறம் ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் உங்களால் டிரான்ஸ்லேஷன் செய்ய முடியும். ட்ராவல் பிளானர், அழகு கலை சேவைகள், கிராஃப்ட் சேவை, ஜிம் ஓனர், காஃபி ஷாப், சமூக வலைதளங்களில் கையாளுறது, வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட், கேண்டி விற்பனையாளர், டேக் கேர் அப்படின்னு பல சேவைகளை நாம் செய்யலாம். இதுக்கு பெரிய அளவில் யாரும் முதலீடு செய்ய தேவையில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் இதை பற்றி கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய சஜஷன் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.